தன்னை தாக்க வரும் குற்றவாளிகளிடம் இருந்து காத்துக்கொள்ள காவல்துறையினர் என்கவுண்டர் செய்வதில் தவறில்லை. சிவகங்கையில் செல்வ பெருந்தகை பேட்டி. சிவகங்கையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்ற கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு கூறினார். மேலும் தமிழகத்தில் எங்களை போன்ற கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என ஜான் பாண்டியன் கூறியிருப்பது அவரது கட்சியின் கருத்து. எங்களை போன்ற தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்ற செல்வ பெருந்தகை கடந்த பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் நடந்த கொலைகளை விட தற்போது குறைவுதான் என்றும் கூறினார். கூலிப்படைகளை காவல்துறையினர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றவர், ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அம்மா உணவகத்தை காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் முதலமைச்சர் ஆய்வு செய்து மேலும் விரிவுபடுத்த கூறியது பாராட்டத்தக்கது என்றும் கூறினார்.
கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது, அமைப்பை பலப்படுத்துவது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சார் சொல்லியிருக்காரு, மந்திரி சபையில் இடம் கிடைக்க வேண்டும், நமக்கு அதுக்கான முக்கியமான தேர்தலாக பார்க்க வேண்டும் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கு. அவர் கருத்தை சொல்றார். அவர் என்ன சொல்றாரோ, இந்த மாவட்டத்துடைய நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவருடைய எண்ணோட்டத்தை பேசியிருக்கிறார். அவருடைய உரிமை, அவருடைய கருத்துரிமை. அடுத்தது
திருமாவளவன் திருமாவளவன் ஜான் பாண்டியன் போன்றவர்களுக்கு தமிழகத்துல வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்துல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அது அவருடைய கட்சியுடைய கருத்து அவர் சொல்லியிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் பாதுகாப்பு தான் இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. உளவுத்துறை பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தால் அதை கண்டறிந்து யார் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்.
கூலிப்படைகளை கட்டுப்படுத்த நடத்துற என்கவுண்டர் வந்து தவறு அப்படின்ற ஒரு முடிவை வந்து காங்கிரஸ் கட்சி தெரிவிச்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
சட்ட ரீதியாக அணுக வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது, ஐபிசி சிஆர்பிசி என்ன சொல்லுகிறது?
சட்டங்கள் சரியில்லை, சட்டத்துல ஓட்டை இருக்கு, சட்டங்கள் சரியில்லை, சட்டத்துல ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையில வச்சு குற்றவாளி தப்பிச்சுக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில என்கவுண்டர் பண்றவங்க தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. அதனால அவங்க என்கவுண்டர் பண்றது வந்து அந்த கூலிப்படைகளை வந்து பயமுறுத்துறதுக்கான ஒரு காரணமா பார்க்கலாம்ல.
நேரடியாக நான் உன்னை என்கவுண்டர் பண்ணனா தப்பு, யாரையும் அப்படின்னா என்கவுண்டர் பண்ண முடியாது. தாக்குதல் நடத்துறாங்க காவல்துறை மேல, ஆயுத பிரயோகம் பண்றாங்கன்னா அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு தற்காப்புக்காக என்கவுண்டர் நடத்துவாங்க. சட்ட ரீதியாக யாரையும் ஒருத்தவனை கொலை பண்ண முடியும்னு எந்த சட்டத்திலும் இடம் கிடையாது. அப்படி பண்ண முடியாது.
பாஜக தலைவர் நாட்டா வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆஹ்
காங்கிரஸ் கட்சி ஒரு ஒட்டுண்ணி கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியும் அருகதையும் கிடையாது. அவருடைய கட்சியை அவர் ஃபர்ஸ்ட் பின்னோக்கி பார்க்கணும். இன்னைக்கு மனோஜ் சோனின்ட்டு யூபிஎஸ்சி உடைய சேர்மன் ராஜினாமா பண்ணியிருக்காரு. யார் ராஜினாமா பண்ணியிருக்கார்? ஓராண்டு கூட ஆகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் அவரை சேர்மனா யூபிஎஸ்சியில நியமிக்கிறாங்க. ஒன்றிய தேர்தல் ஆணையத்துடைய பணியாளர் ஆணையத்துடைய தலைவரா மனோஜ் சோனி யார் ராஜினாமா பண்ணார்? அண்ணாமலை கிட்ட போய் கேளுங்க. ஊழல் எதுல எடுத்தாலும் ஊழல், எதுல எடுத்தாலும் ஆள் மாறாட்டம் வைத்து தேர்வு எழுதுவது. கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், ஏழை எளிய மக்களின் மாணவர்கள், உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்டா இருக்க ஜேர்னலிஸ்டா இருக்க பிள்ளைங்கள்லாம் எந்த வாய்ப்பும் இனிமே கிடையாது. எல்லாமே அவங்க நிர்ணயிக்கிறாங்க. யார் தேர்வு எழுத வேண்டும், யார் உயர் மதிப்பெண் பெற வேண்டும், யார் தகுதி பெற வேண்டும் அவங்க நிர்ணயிக்கிறாங்க. அப்ப எங்க அரசியலமைப்பு சட்டம் இருக்குங்க? தினம் தினம் எமர்ஜென்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவசர சட்டத்தை. இதெல்லாம் அவர்கிட்ட கேளுங்க. ஒரே ஒரு கேள்வி, யூபிஎஸ்சி சேர்மன் எதற்காக மனோஜ் சோனி ராஜினாமா செய்தார்? என்ன ஊழல் நடந்தது? இவரை போய் காங்கிரஸை பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்கா? இவர் பேசுறாரு, இந்த பேச்சுரிமையை காங்கிரஸ் வாங்கி கொடுத்தது.
சார், நாம் தமிழர் கட்சியை வந்து கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் உயர்வாகவே பேசுறீங்க. நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில இளைஞர்கள் போய் அதிகமா சேர்றாங்க அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. காங்கிரஸ் அதுக்கு என்ன செய்யணுங்கிறத நீங்க சொல்றது.
எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தெளிவா சொன்னாரு, மக்கள் கிட்ட போகணும், மக்கள் பிரச்சனை எடுக்கணும், போராடணும். இப்ப இபி உடைய டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணி இருக்கிறாங்க, அதற்காகலாம் குரல் கொடுக்கணும், குறைக்க சொல்லணும். நாங்களும் காங்கிரஸ் உடைய பேரியக்கத்தின் சார்பாக இதை மக்கள் தாங்க மாட்டார்கள், இதை உடனே திரும்ப பெறணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம்.
அதுக்கு தலைவர்கள் தானே அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். தலைவர்கள் வந்து எல்லா தலைவர்கள் எடுத்துக்காட்டா.
நாம் அறிக்கையே கொடுத்திருக்கேன், இதை கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், மக்கள் மீது சுமத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
தமிழக சட்ட ஒழுங்கு எந்த ஆட்சி வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. கடந்த பத்தாண்டு எப்படி இருந்துச்சு சட்டம் ஒழுங்கு? பத்தாண்டுகளை மாதம் மாதம் எவ்வளவு கொலை நடந்திருக்குன்னு கணக்கெடுங்க. இப்ப இவங்க மூன்றாண்டு ஆட்சியில கணக்கெடுங்க, அதை விட குறைவா தான் இருக்கும். ஆனா நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. இப்ப இதை வந்து சரி நியாயப்படுத்த முடியுமா? நியாயப்படுத்த முடியாது. கொலைகளை தடுக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், காவல்துறை தன்னுடைய இரும்பு கரங்களால் கொண்டு ஒடுக்க வேண்டும் இப்படிப்பட்ட கூலிப்படைகளை. இல்ல, நான் ஏற்கனவே சொன்னதுதான், எல்லா தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால், என் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, அவரு இந்தியா முழுவதும் டிராவல் பண்றாரு, தமிழ்நாடு முழுவதும் டிராவல் பண்றாரு, தொகுதி முழுவதும் போவாரு. இதை யார் கண்டறியணும்? உளவுத்துறை கண்டறியணும். யாராவது அவரை பத்தி தவறா பேசுறாங்களா, விமர்சனம் வைக்கிறாங்களா, அச்சுறுத்தல பாதுகாப்பு கொடுக்கணும். அது வந்து காவல்துறையுடைய உளவுத்துறையுடைய வேலை. அது
முதலமைச்சர் வந்து இந்த அம்மா உணவகத்தை ஆய்வு இது வந்து ஒரு கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் விமர்சனம் பண்ணிருக்காரு.
வரவேற்க தகுந்தது. அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று ஆய்வு செய்திருக்கிறார். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஒரு முதலமைச்சருக்கு எந்த காழ்ப்பு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. ஜெயலலிதா கொண்டு வந்தாலும் அந்த அம்மா உணவகம் அந்த அம்மா பேர்ல இருந்தாலும் அதை இன்னும் பெரிய அளவுல கொண்டு போகணும், இன்னும் வலிமைப்படுத்தணும் அந்த திட்டத்தை போயிருக்காரு.
அதை அதிமுக விமர்சனம் அதை விமர்சனம் செய்யறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் செய்வர்கள் செஞ்சுதான் இருப்பாங்க, அது அவருடைய உரிமை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து போலீஸ் காட்டக்கூடிய வேகம் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சொன்னது போல இது வந்து கொலையா தற்கொலையானே தெரியாத நிலைமை இருக்கு.
புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை புலன் விசாரணை மேற்கொண்டாங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டின் குற்றப்பிரிவுக்கு சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. அவங்க சயின்டிபிக்கா சில விசாரணைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, உண்மையான குற்றவாளியை கண்டறிந்து பிடிக்க வேண்டும். இப்ப புலன் விசாரணை நடக்கும்போது நம்ம ட்ரையல் மீடியா அங்க நடத்த முடியாது. புலன் விசாரணை நடக்கட்டும், ஒரு அறிக்கை கொடுக்க போறாங்க, அந்த அறிக்கையின் மேல் நாங்க பேசுறோம். ஏன் நிறைய பேர் தலைமை பதவியில இருந்தவங்க தானே, சுயேட்சை முறைகள் தானே, மாற்றம் தானே. அதெல்லாம் ஒருத்தர் நாங்கெல்லாம் பாருங்க, எங்க எங்க மாவட்டத்துல எங்க தலைவர் சிதம்பரம் ஐயா தான் என்ன அந்த கட்சிக்கே கொண்டு வந்தாரு, இவர் தான் கொண்டு வந்தாரு. அவ்வளவு ரெசிஸ்டன்ட் இருந்தது, தகர்த்து எடுத்து கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு தலைமை பதவி நாங்கெல்லாம் வரலையா அப்படின்னா ஒரு நம்பிக்கை. காங்கிரஸ் பேரியக்கத்துல மட்டும்தான் யாரு வேணாலும் தலைவராகலாம். இன்னார் தான் ஆகணும். ஒரு காலத்துல வேற மாதிரி இருந்தது. இப்ப தலைவர் ராகுல் காந்தி பிறகு யார் வேண்டுமானாலும் உழைப்பவர்களுக்கு பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும்.